சென்னையில் காங்கிரஸ் கட்சியினர் பேரணியாக சென்று காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்தினர். காந்தி ஜெயந்தியையொட்டி எழும்பூர் அருங்காட்சியகத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்த அண்ணா சாலை ஜிம்கானா கிளப் அருகே உள்ள காமராஜர் சிலை முன்பு காங்கிரசார் திரண்டனர். பேரணியாக எழும்பூர் செல்ல அவர்கள் அனுமதி கேட்டபோது போக்குவரத்து பாதிக்கப்படலாம் என காவல்துறையினர் யோசித்தனர். இதனால் இரு தரப்பினர் இடையே நீண்ட நேரம் காரசாரமாக பேச்சுவார்த்தை நடந்தது. பின்னர் கூவம் நதிக்கரையோரமாக செல்ல போலீசார் அனுமதி அளித்ததை அடுத்து மாநில காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் அக்கட்சியினர் ஊர்வலமாக புறப்பட்டு சென்றனர். எழும்பூர் அருங்காட்சியகத்தில் உள்ள மகாத்மா காந்தி சிலைக்கு அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.